நம்ம Tamil Hit News viewers அனைவருக்கும் அன்பு வணக்கம். இந்த பதிவில் நம்ம அஜித் சார் நடித்த குட் பேட் அக்லி படத்தோட மூவியோட ரிவ்யூ பார்க்க போகிறோம். படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் ஓரியன்ட் படம். ஃபஸ்ட்டு ஃப்ரேம்லேருந்து லாஸ்ட் ஃப்ரேம் வரைக்கும் ஆக்ஷன் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் ஆக்ஷன் தான். பையன் சென்டிமெண்ட்டு, அதாவது மகன் சென்டிமெண்ட்டு வச்சு தான் கதை நகழுது. கதை மெயினாக என்னென்னா, எல்லா படத்துலையும் வந்து ஹீரோ தான் ரிவெஞ்ச் எடுப்பார், அதை வச்சு தான் கதை ஓடும். இந்த படத்தில் வில்லன் ரிவெஞ்சை வச்சு கதை பண்ணுறதா கதை பண்ணியிருக்காங்க. அதுவும் கொஞ்சம் ரசிக்கும்படியாகவே இருக்குது. ஆனால் கதைன்னு சொல்லிக்கிறபடி பார்த்தீங்கன்னா பெருசாக ஒன்றும் இல்லை. ஆனால் காட்சி அமைப்புகள், படமாக்கியிருக்க விதம் இதெல்லாம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணியிருக்காங்க. கேமியோ ரோல்கள்லாம் வர்றது ரொம்ப நல்லாயிருக்கு. சிம்ரன் வர்றது, இன்னும் நிறைய கேமியோ ரோல்கள் எல்லாமே வந்து நல்லாயிருக்கு. மொத்தத்தில் படம் நல்லா ரசிக்கும்படியான படம். நன்றி, வணக்கம்.